கரூர் மாவட்டம் வாங்கல் பகுதியில் உள்ள காவிரி ஆற்றில் வந்து சட்டவிரோதமாக மணல்களை எதிர்த்தவர் எதிர்த்தவர் மாணிக்கவாசன். இந்த மாணிக்கவாசன் வந்து என்ன பண்ணாரு, அவர் அங்கே இருக்கக்கூடிய திமுக நபர் நபர்கள் மற்றும் மாஃபியா கும்பலால் தாக்கப்பட்டு இந்த அதாவது மணல் கெடுதலை தடுத்து தடுத்த தடுத்ததற்காகவும் அவர்களை சுற்றி அந்த கும்பல் தாக்கிவிடுது. அவர் அவர் அதன் காரணமாக வந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து இறந்து விடுகிறார். இது தொடர்பாக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக காவல்துறை கூறுகிறது. இந்த செய்தி தொடர்பாக வந்து அந்த சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் பழனிசாமி அவர்கள் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சியில் வந்து மணல் கொள்ளை கட்டுப்பாடு நடைபெற நடைபெறுகிறது, முறைகேடுகளை சுட்டி காட்டியவர்களை தூக்கிக் கொள்ளும் நிலை ஏற்பட்டிருக்கிறது, காவல்துறை சிலர் மட்டுமே குற்றவாளியை காட்டி உண்மையை மறைக்க முயல்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வழக்கை நேர்மையாக விசாரித்து தொடர்ந்து அனைத்து குற்றவாளியும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு, இதுல காவல்துறை தக்க நடவடிக்கை எடு வெளிப்படையாக எடுக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
கரூர் மாவட்டத்தில் உள்ள நடந்த ஒரு மணல் கொள்ளை, அதை வந்து வெளிப்படுத்தியதற்காக இன்னைக்கு வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த காணொளி வந்து இன்னைக்கு வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த மணல் கொள்ளைக்காக, அதாவது மொத்தமா அந்த கனிம வள கொள்ளை மொத்தமா நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இதற்காக வந்து இன்னைக்கு எத்தனை பேர் வந்து மரணித்திருக்கார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜகுஹர் அலியா இருக்கலாம், இல்லை இதுக்கு முதல் முதலாக ஒரு விஏஓ ஆஃபீஸர் அவர் கொல்லப்பட்டது, இல்லை யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே வந்து அவர்கள் தாக்கப்படுவது, அதன் மேல அவர்கள் அவர்களை வந்து மிரட்டுவது, இது போல எத்தனை செயல்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு சம்பவங்கள் நடந்தும் கூட இந்த அரசு இதுவரைக்கும் எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. சரி, கோர்ட்டும் கூட இதுல வந்து பல விஷயங்களை சொல்லிருச்சு. எத்தனை சட்டவிரோதமான குவாரிகள் இயங்குகின்றன, அதே போல மொத்தமாக வந்து அமலாக்கத்துறை வந்து ட்ரோன்களை வைத்து இன்னைக்கு வந்து எவ்வளோ பகுதிகளில் இந்த மாதிரியான சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டிருக்கின்றன, எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறமும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்த சாம்ராஜ்யம்ங்கிறது கொடிகட்டி தான் பறந்து கொண்டிருக்கே தவிர இதற்கான ஒரு தீர்வு இது வரைக்கும் இந்த நாலு வருட ஆட்சியில கிடைத்ததாக தெரியல. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். எத்தனை நாலு வருடங்கள் கழித்து இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிடுறார். இவங்க தேர்தலுக்கு வருவதற்கு முன்னால ஆட்சி பதினோரு மணிக்கு கையெழுத்து போட்டா பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியை எடுத்துன்னு மணல் அள்ளலாம், எவன் தடுக்கிறான் பார்ப்போம். இது அவர் அன்னைக்கு சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதை அதை இன்னைக்கு என்ன கோட் பண்றாருன்னா, அது அன்னைக்கே அப்படின்னா சொல்லியாச்சு, சொன்னதுக்கு அப்புறம் எல்லாருக்கும் லைசன்ஸ் கொடுத்தாச்சு, அதனாலதான் இன்னைக்கு மணல் கொள்ளை நடக்குது வெகுஜோராக அப்படின்னு இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில அது மாதிரிதானே இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது சம்பவங்கள். அதை அவரால் மறுக்க முடியுமா? சரி, ஆனால் அவர் என்ன அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா பார்த்தோம்னா, அதாவது நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் அவருக்கு அதுக்கு விளக்கம் தர நேரம் கிடைச்சது போல இருக்கு.
நான் அப்படி சொல்லல, நான் சொன்னதை வந்து எல்லாரும் திருச்சி பேசிட்டாங்க. நான் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, மாட்டு வண்டியில மணல் அள்ளுவதற்கான அனுமதி வழங்கப்படும், அதற்காக நாங்க கையெழுத்து போடுவோம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனா அவர் இந்த விளக்கத்தை இன்னைக்கு இப்படி விளக்கமா சொல்றத அன்னைக்கு அந்த மேடை பேச்சுல இதே அளவு விளக்கமாக சொல்லியிருக்கலாமே. ஏன் அன்னைக்கு அதை சொல்லல? ஏன் நீங்க அதை யார் வருவாங்க பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை ஏன் சொல்லணும் அவர் அன்னைக்கு? சோ அதனால இன்னைக்கு வந்து ஏன்னா இது அதிக அளவுல இது ஒரு பக்கம் போய்கொண்டே இருக்கிறது. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, இது வந்து நாளைக்கு எலெக்ஷன் பிரச்சாரத்துல ஒரு மையமாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் அந்த நிலையில இன்னைக்கு இதுக்கு ஒரு விளக்கம் அவர் கொடுத்திருக்கார். ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் இதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? சரி, இன்னைக்கு இந்த மணல் கொள்ளையை தடுப்பதற்காக உண்மையிலேயே யாராவது ஒருத்தர் வந்து போராடுறாங்க. இப்போ வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து அதை பத்தின செய்தி தராங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து ஒன்னா கொல்லப்படுகிறார்கள், இல்லைன்னா அவங்க தாக்கப்படுகிறார்கள். இது ஒரு சம்பவம் இல்லை, சாதாரண மக்கள் மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர்களும் கூட. சேலத்துல அந்த சம்பவம் லைவ்ல வந்து அவங்க போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பத்திரிகையாளர்கள் தாக்கக்கூடிய அந்த சம்பவம் நடந்ததை நம்ம பார்க்கிறோம். அதே நம்ம செய்திகள் சிந்தனைகள்ல நம்ம அது ஒரு செய்தியாக எடுத்திருந்தோம், பார்த்திருக்கோம். அப்ப இப்ப கூட பாருங்க, ஆசிரியர்கள் போராட்டம், அதாவது பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம். அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டத்தை வந்து கவர் பண்றதுக்கு பத்திரிகையாளர்கள் போறாங்க. அப்படி பத்திரிகையாளர்கள் போகும்போது அவர்களை தாக்குகிறது காவல்துறை. இதே போலதான் இந்த ஜாஃபர் சாதிக்குன்னு அவன் வந்து போதைப் பொருள்களை கடத்தினான். இந்த போதைப் பொருள்களை கடத்தின செய்தி வந்த உடனே பத்திரிகையாளர்கள் அந்த செய்தியை கவர் பண்ண போகும்போது அவர்கள் அங்கிருந்து அடித்து விரப்ப விரட்டப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு செய்தியை வெளியுலகிற்கு தருவதற் தருபவர்களும் இல்ல ஒரு சம்பவம் இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மணல் கொள்ளை சம்பவம் நடக்கிறது, இல்ல ஒரு போதைப் பொருள் கடத்தல் நடத்துகிறது, இந்த மாதிரியான செய்திகளை நீங்கள் வெளிக்கொண்டு வருபவர்களுக்கு இன்னைக்கு என்ன கிடைக்கிற கிடைக்கிறதுன்னா ஒன்னா அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதுதான் இன்னைக்கு தமிழகத்துல எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன ஆகும்? உண்மையிலேயே இந்த சமுதாய பிரக்ஞை உள்ள அந்த மக்கள் நமக்கு எதுக்கு இனிமே இந்த மாதிரி பிரச்சனைகள், நம்ம உயிரை நமக்கு முக்கியம், நம்ம குடும்பம் தான் நமக்கு முக்கியம், எதுக்கு என்ன வேணா நடந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கண்டும் காணாமல் போக கொள்ளக்கூடிய ஒரு போக்கு இன்னைக்கு உருவாக போகிறது. அதை தான் இன்னைக்கு உருவாக்க விரும்புகிறதா இந்த திமுக அரசு? அடுத்ததாக அப்படி உருவாகும் போது என்ன ஆகும்? இன்னைக்கு ஒரு கொள்ளை கும்பல் இன்னைக்கு அதை ஒண்ணு திருடிட்டு இருப்பாங்க, நாளைக்கு அதே பகுதியில இன்னொரு கொள்ளை கும்பல் இதை வந்து, ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இங்க கேட்கறதுக்கு இருந்த பொதுமக்களை நீங்க அடிச்சு மிரட்டிட போறது இந்த அரசாங்கம். அப்படியே வந்து எடுத்துட்டு போய் ஒரு லெவலுக்கு போனா இவன் கொல்லப்பட்டுருவான், இவன் யாரும் கேட்க மாட்டாங்க. அப்ப இதை செய்ய போகிறது ஆளும் கட்சியினுடைய ஆட்கள் தான் இதை செய்ய போகிறார்கள், செய்து கொண்டிருக்க. இன்னைக்கு இது கூட கூட திமுக நிர்வாகிகள் அப்படின்னு தான் வந்திருக்கு. சரி, அப்ப இந்த சம்பவம் நடந்து நடக்குது, அப்ப என்ன பண்ணுவான், யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்ப இன்னொரு குரூப் அதே போல வந்து ஒரு கொள்ளையை நடத்த விரும்பும். அப்ப இந்த ரெண்டு கொள்ளை குரூப்புக்கு இடையில வந்து ஒரு பெரிய சண்டை, இதுக்கு இடையில ஒரு அடிதடி பிரச்சனைகள் வெட்டு குத்து இதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த மாதிரியாக ரெண்டு கொள்ளை கும்பல்கள் குழுக்களை உருவாக்கி அதற்கு இடையில வந்து இந்த மாதிரியாக ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி அவங்க அதுக்குள்ளார சண்டை போட்டுக்குவாங்க. அது ஒரு பெரிய அப்ப மொத்தமாக ஒரு கொள்ளையர் கூட்டங்களை இங்க வந்து உருவாக்கி நாட்டு மக்கள் யாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை வந்து இன்னைக்கு நோக்கி தமிழகம் போய் கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த மாடல் கொடுத்த ஒரு வெற்றியாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு தமிழகம் வந்து, ஆனா அடிக்கடி அவர் சொல்லிப்பார், தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது, நான் வந்து ஆஹ் என்ன சர்வாதிகாரியாக மாறுவேன், ஏன் அப்படி இப்படின்னு எல்லாம் அவர் சொல்லுவார். ஆனா இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எவ்வளவு அது பாருங்க, ஒண்ணும் இல்லை, ஒரு கைதி அவன் வந்து போயிட்டு கோர்ட்ல போய் சரணடைஞ்சிட்டு அந்த ஜாமீன் வாங்கிட்டு வெளில வரான். வந்து ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துலயே வந்து அவன் வெட்டப்படுகிறான். அப்ப இதெல்லாம் வந்து சட்டம் அப்புறம் கேட்டா என்ன சொல்லுவாரு, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இந்த அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிறதுங்கிறதையே எடுத்தாலே அது தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலும் இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது அப்படிங்கிறது வருதே. அப்ப இதுக்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? இதுக்கெல்லாம் அவங்களுக்கு பதில் சொல்ல நேரமும் இருக்க போவதில்லை, அதற்கான பதிலையும் அவர்கள் சொல்ல போவதில்லை. அவர்கள் செய்ய போக போகிறது என்ன அப்படின்னு சொன்னா வெறும் விளம்பரங்களையும் ஸ்டிக்கர்களும் மட்டுமே இனி மிச்சம் இருக்கக்கூடிய காலத்துல நடக்க போகிறது. அடுத்த தேர்தலுக்காக ஒரு தயாரிப்புகளை நோக்கி அவர்கள் போய் கொண்டிருக்கார்கள். அதனால மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன அப்படிங்கிற மனநிலை தான் இன்னைக்கு வந்து இந்த ஆட்சி இருக்கிறது. இதற்கு பதில் சொல்ல போன செய்தியில நான் சொன்னதும் இதேதான், இதிலையும் நான் அப்படிதான் முடிக்கிறேன். இதற்கு பதில் சொல்வதற்கு நாம் தான் தயாராக வேண்டும்.